திருப்பத்தூர் மாவட்டத்தில் கார் ஷெட்டில் பதுங்கியிருக்கும் சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். கார் ஷெட்டில் சிறுத்தை பதுங்கியிருப்பதாக தற்போது கண்டறியப்பட்டதை அடுத்து வனத்துறையினர் அதனை பிடிக்க தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேரி இமாக்குலேட் தனியார் பள்ளியில் சிறுத்தை புகுந்ததால் அங்கிருக்கக்கூடிய மக்களும் மாணவர்களும் அச்சமடைந்தனர். இந்நிலையில் இது தொடர்பாக புகார் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து விரைந்து வந்த வனத்துறையினர் அதனை பிடிக்கும் முயற்சியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். பள்ளியின் நுழைவு வாயிலில் நடந்து சென்ற வேலுவை சிறுத்தை தாக்கியதாகவும் தற்போது கூறப்படுகிறது. கார் ஷெட்டில் சிறுத்தை புகுந்து பதுங்கியுள்ள நிலையில் அதனை பிடிக்க தற்போது வனத்துறையினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். கார் ஷெட்டில் சிறுத்தை புகுந்து பதுங்கியுள்ள நிலையில் அதனை பிடிக்க வனத்துறையினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். சிறுத்தையானது உள்ளே புகுவதற்கு முன்பாக அங்கிருந்த ஒரு நபரை தாக்கியதாகவும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. மேரி இமாக்குலேட் தனியார் பள்ளியில் சிறுத்தை புகுந்ததால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். சிறுத்தை தாக்கியதில் சாலையில் நடந்து சென்ற வேலு என்பவர் காயமடைந்து தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். சிறுத்தையை பிடிக்கும் பணியில் தற்போது வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். அதனை எப்படி பிடிப்பது என்பது தொடர்பாக தற்போது ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் சிறுத்தை தாக்கியதில் சாலையில் சென்று கொண்டிருந்த நபர் ஒருவர் படுகாயமடைந்து அவர் மருத்துவமனையில் தற்போது அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். சிறுத்தை தாக்கியதில் சாலையில் நடந்து சென்ற வேலு என்பவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் கணேசன். கணேசன், கார் ஷெட்டில் பதுங்கி இருக்கக்கூடிய அந்த சிறுத்தையானது ஒரு நபரை தாக்கியதாக கூறப்படுகிறதே, விவரம்.
நிச்சயமாக திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் பகுதியில் உள்ள மேரி இமாக்குலேட் பள்ளியில் இன்று மாலை 4 மணி அளவில் ஒரு சிறுத்தை புலியானது பள்ளிக்குள் புகுந்தது. அந்த சிறுத்தை அங்கிருந்து ஓடி வந்து ரயில்வே ஸ்டேஷன் ரோடு பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான கார் ஷெட்டில் இந்த சிறுத்தை புலியானது உள்ளே இருக்கிறது. அப்போது இந்த காரை எடுக்க அப்போது அந்த வழியாக பிள்ளைகளை அழைத்துச் செல்ல சென்ற வேலு என்ற நபரை வந்து இந்த சிறுத்தையானது அடித்துள்ளது. அதில் அடித்து அவருக்கு ரத்த காயம் ஏற்பட்டு உடனடியாக அவரை திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அங்கிருந்த பொதுமக்களுடைய கூச்சல் சத்தம் கேட்டு அந்த சிறுத்தை புலியானது அங்கிருந்து ஓடி வந்து ரயில்வே ஸ்டேஷன் ரோடு பகுதியில் உள்ள தனியார் கார் பார்க்கிங்கில் அந்த சிறுத்தை நுழைந்துள்ளது. அங்கு அப்போது காரை எடுக்க சென்ற 4 நபர்கள் காருக்குள்ளேயே சிறுத்தையை பார்த்து பயந்து கொண்டு உள்ளேவே இருக்கின்றனர். தற்போது இந்த சிறுத்தையானது கார் ஷெட்டுக்குள் இருக்கிறது. மேலும் இந்த ரயில்வே ஸ்டேஷன் ரோடு பகுதியை வந்து எப்போதுமே பதட்டமாக இருக்கக்கூடிய பகுதியாகவும் பொதுமக்கள் அதிக அளவில் நடந்து செல்லக்கூடிய பகுதியாக இருக்கும். மேலும் ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து ரயில் பயணிகள் இந்த வழியாக தான் பஸ் நிலையத்துக்கும் வருவார்கள். தற்போது இந்த போலீசார் வந்து இந்த பகுதியில் சிறுத்தை நடமாட்டம், சிறுத்தை இங்கு பதுங்கியுள்ள காரணத்தினால் அந்த பகுதியில் வந்து முற்றிலுமாக தடை விதிக்கப்பட்டு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. பொதுமக்கள் யாரையுமே அனுமதிக்காமல் இருந்து வருகின்றனர். இந்த சூழலில் தற்போது அந்த படுகாயமடைந்த வேலு என்பவருக்கு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து வனத்துறையினர் வந்து இந்த பகுதியில் வந்து வலை உள்ளிட்டவைகளை எடுத்துக்கொண்டு வந்துள்ளனர். மேலும் இதனை பிடிக்க எவ்வாறு பிடிப்பது, இதனை கார் ஷெட்டுக்குள் ஒரு ஓரமாக காருக்கு அடியில் நின்று கொண்டிருக்கிறது என்று உள்ளே உள்ள நபர்கள் தகவல் தெரிவிக்கின்றனர். அந்த சூழலில் இந்த சிறிய வழியான இந்த கார் ஷெட்டுக்குள் நுழைந்து எப்படி இந்த சிறுத்தையை பிடிப்பது என்று அந்த குழுக்கள் வந்து ஆலோசனை செய்து வருகிறது. இந்த சூழலில் ஒசூரிலிருந்து மருத்துவ நிபுணர்கள் கொண்டு வரப்பட்டு கன் மூலம் இந்த சிறுத்தையை பிடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இங்கு பாதுகாப்பு பணிகள் போடப்பட்டுள்ள இந்த பகுதியே பதட்டமான சூழல் காணப்பட்டு வருகிறது.
கணேசன், தற்போது வரை அந்த சிறுத்தை ஒரே இடத்தில் தான் இருக்கிறதா? வனத்துறையினர் தற்போது அதனை பிடிக்க என்ன முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றனர்?
கண்டிப்பாக இந்த கார் ஷெட்டுக்குள் தான் இந்த சிறுத்தையானது இருந்து வருகிறது. அந்த கார் ஷெட்டுக்குள்ளேயே உள்ளேயே அந்த சிறுத்தை எந்த வழியில் செல்லலாம் என்ற வழியை நோக்கி திரும்பி கொண்டிருக்கிறது. ஆனால் நான்கு புறமும் அடைக்கப்பட்டுள்ள காரணத்தினால் இந்த சிறுத்தை எந்த வழியில் தப்பிக்க முடியாத சூழலும் உள்ளது. மேலும் அதே இடத்தில் நின்று கொண்டிருக்கிறது. உள்ளே இருப்பவர்கள் தகவல் தெரிவிக்கின்றனர். அந்த 4 பேருக்கும் குடிதண்ணீர் உள்ளிட்ட எந்த வசதியும் இல்லாமல் நாங்கள் அவதிப்பட்டு வருகிறோம். விரைவில் எங்களை சிறுத்தையிடம் காப்பாற்ற வேண்டும் என்று அவர்கள் தொலைபேசி மூலமாக போலீசாருக்கும் வனத்துறையினருக்கும் தெரிவித்து வருகின்றனர். ஆனால் வனத்துறையினர் இதுவரை என்ன அவர்களுக்கு என்ன செய்வது என்று புரியாத நிலையில் உள்ளது. இதற்காக ஒசூரிலிருந்து மருத்துவ குழு நிபுணர்கள் வந்த பிறகுதான் இதற்கான முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.